பாலங்கள் கட்டுதல். அடர்ந்த காட்டுப் பகுதியில் அடுத்தடுத்த பண்ணைகளில் வசித்த இரண்டு சகோதரர்கள் சண்டையிட்டனர். 40 ஆண்டுகளாக எந்தவித சச்சரவும் இல்லாமல் இயந்திரங்களை பகிர்ந்து கொண்டும் தேவைக்கேற்ப உழைப்பையும் பொருட்களையும் பரிமாறிக்கொண்டும் வாழ்ந்த அவர்களுக்குள் இதுதான் முதல் பெரிய பிளவு. அவர்களின் நீண்ட கால ஒத்துழைப்பு முடிவுக்கு வந்தது. ஒரு சிறிய தவறான புரிதலுடன் தொடங்கி அது ஒரு பெரிய வேறுபாடாக வளர்ந்து இறுதியாக கசப்பான வார்த்தை பரிமாற்றமாக வெடித்தது. அதைத் தொடர்ந்து பல வாரங்கள் மௌனம் நிலவியது. ஒரு நாள் காலை ஜானின் கதவு தட்டப்பட்டது. அவர் கதவை திறந்தபோது ஒரு தச்சன் தனது மரவேலை கருவிகள் அடங்கிய பெட்டியுடன் நின்றிருந்தார். நான் சில நாட்கள் வேலை தேடுகிறேன் என்று அவர் சொன்னார். ஒருவேளை உங்களுக்கு இங்கும் அங்குமாக சில சிறிய வேலைகள் இருக்கலாம். நான் உங்களுக்கு உதவ முடியுமா? ஆமாம் என்றார் மூத்த சகோதரன். உங்களுக்கு ஒரு வேலை இருக்கிறது. அந்த குப்பையின் அக்கறையில் உள்ள அந்த பண்ணையை பாருங்கள். அது என் அண்டை வீட்டாரின் பண்ணை. உண்மையில் அது என் தம்பி. கடந்த வாரம் எங்களுக்கு இடையே ஒரு ஓடை இருக்கிறது. சரி, அவன் எனக்கு எரிச்சலை ஊட்ட இதை செய்திருக்கலாம். ஆனால் நான் அவனை விட ஒருபடி மேலே செல்வேன். அந்த பட்டி அருகே உலரும் மரக்கட்டைகளை பாருங்கள். எனக்கு ஒரு வேலி கட்ட வேண்டும். ஒரு 8 அடி வேலி. அதனால் நான் அவன் இடத்தை இனி பார்க்க வேண்டியதில்லை. எப்படியும் அவன் கோபத்தை தணிப்பேன். தச்சன், நான் நிலைமையை புரிந்து கொண்டேன் என்று நினைக்கிறேன். எனக்கு ஆணிகளையும் இரும்பு தூண்கள் நடுக்கும் கருவியையும் காட்டுங்கள். நான் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு வேலையை செய்வேன் என்றார். மூத்த சகோதரன் பொருட்களை வாங்க நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவர் தச்சனுக்கு தேவையான பொருட்களை தயார் செய்ய உதவினார். பின்னர் அவர் அன்று முழுவதும் புறப்பட்டுச் சென்றார். தச்சன் அன்று முழுவதும் அளந்து, அறுத்து, ஆணி அடித்து கடினமாக உழைத்தார். சூரியன் அஸ்தமிக்கும் வேளையில் விவசாயி திரும்பி வந்தபோது தச்சன் தன் வேலையை முடித்திருந்தார். விவசாயியின் கண்கள் விரிந்தன. வாய் திறந்தது. அங்கே வேலியே இல்லை. அது ஒரு பாலம். ஓடையின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரை நீண்டு கிடக்கும் ஒரு பாலம். ஒரு சிறந்த வேலை. கைப்பிடிகள் எல்லாம் அழகாக இருந்தன. மேலும் அவரது அண்டை வீட்டார், அவரது தம்பி, கையை நீட்டியபடி அக்கறையிலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்தார். நான் இவ்வளவு பேசியும் செய்தும் நீங்கள் இந்த பாலத்தை கட்டியிருக்கிறீர்கள். நீங்கள் உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதர். இரண்டு சகோதரர்களும் பாலத்தின் இரு முனைகளிலும் நின்றார்கள். பின்னர் நடுவில் சந்தித்து ஒருவருக்கொருவர் கைகளை பற்றி கொண்டனர். அவர்கள் தச்சன் தன் கருவி பெட்டியை தோளில் தூக்கி கொண்டு செல்வதை பார்த்தார்கள். இல்லை, நில்லுங்கள், இன்னும் சில நாட்கள் தங்குங்கள். எனக்கு இன்னும் நிறைய திட்டங்கள் உள்ளன என்றார் மூத்த சகோதரன். நான் தங்கியிருக்க விரும்புகிறேன் என்றார் தச்சன். ஆனால் நான் இன்னும் பல பாலங்களை கட்ட வேண்டும். நீதி, கோபமும் பிடிவாதமும் உறவுகளை அழிக்கும். ஆனால் அன்பு, புரிதல் மற்றும் ஒரு சிறிய முயற்சி அவற்றை மீண்டும் ஒன்றிணைக்க முடியும் என்பதாகும். இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.